சிலைகள் நிறைந்த பாபிலோன் நகரத்தில் பிறந்த ஒரு சிறுவன் நட்சத்திரமும் மறைகிறது, சந்திரனும் மறைகிறது, சூரியனும் மறைகிறது என்று உணர்ந்து மறையாத ஒரே அல்லாஹ்வையே என் இறைவன் என்று அறிவித்தான். தந்தையையும் மக்களையும் தௌஹீத்துக்கு அழைத்தான். ஆனால் அவர்கள் மறுத்தார்கள். ஒரு நாள் சிலைகளை உடைத்து பேச முடியாதவை கடவுள் அல்ல என்பதை உலகிற்கு காட்டினான். நம்ரூத் அரசன் எதிர்த்தான், நெருப்பில் வீசினார்கள். ஆனால் அல்லாஹ்வின் கட்டளையால் அந்த நெருப்பு குளிர்ச்சியாக மாறியது. நாட்டை விட்டு ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்வின் கட்டளைக்காக மனைவி ஹாஜர் அலை மற்றும் குழந்தை இஸ்மாயில் அலை ஆகியோரை வனாந்திர மக்காவில் விட்டுச் சென்றார். அங்கே சம்சம் நீர் பொங்கி எழுந்தது. ஆண்டுகள் கழித்து தந்தையும் மகனும் சேர்ந்து காபாவை கட்டினர். கனவில் வந்த கட்டளைக்காக மகனையே தியாகம் செய்யத் தயாரான இப்ராஹீம் நபியின் முழு கீழ்ப்படிதலைக் கண்டு அல்லாஹ் ஒரு ஆட்டை குர்பானியாக மாற்றினான். இப்படியாக தாவூஹீத்தின் தந்தையாக, அல்லாஹ்வின் நெருங்கிய நண்பராக இப்ராஹீம் நபி அலை வரலாறு இன்று வரை மனிதகுலத்திற்கு வழிகாட்டியாக ஒளிர்கிறது.